Hello friends and family, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புகிறோம். நம்மளோட சேனலில் தொடர்ந்து எந்த வீடியோஸை நம்ம வந்து கண்டினியூஸாக கொடுத்தாலும் அதுக்கு அன்பையும் ஆதரவையும் கொடுத்துட்ருக்க அனைத்து சொந்த பந்தங்கள் அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிகள். இப்போ நம்ம manam pol mangalyam சீரீஸோட பார்ட் டூக்கு வந்திருக்கோம். இந்த சீரீஸ்க்கும் வந்து தொடர்ந்து உங்களோட அன்பையும் ஆதரவையும் தருவீங்கன்னு நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். இந்த சீரீஸ் வந்துட்டு அந்த கதையோடைய பதிமூணு வருஷம் கடந்து அதுக்கப்புறம் நடக்கிற நிகழ்வை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த பதிமூணு வருஷத்தில் அந்த ஊரில் சில சில மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. ஒரு நாள் வந்து பலத்த மழை, அதனால் மலைச்சரிவில் ஏற்பட்டு அங்கே இருக்க வீடுகள் எல்லாமே வந்து இருக்கிறவங்க இல்லாதவங்கன்னு எல்லாருடைய காசு பணம் சொத்து சுகம் எல்லாமே அவங்கள விட்டு போயிடுச்சு. இப்போ எல்லாருமே வந்து ஜீரோவில் இருக்காங்க. ஸோ இந்த ஜீரோவில் இருக்கிறதுனால அந்த ஊரில் உள்ள எல்லாருமே வந்துட்டு தன்னோட வாழ்வாதாரத்தை வந்து முயற்சிக்கணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களை வந்துட்டு மாற்றிருக்கோம். இந்த மாற்றமும் உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். நம்மளுடைய மு முந்தின சீரீஸில் எப்படி சஸ்பென்ஸ்லாம் இருந்துச்சோ அதே மாதிரி இதுலேயுமே சஸ்பென்ஸ் த்ரில்லர் எல்லாமே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஃபன் நிறையவே இருக்குது. பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
பால் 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 பால்.
அப்பனே ஆண்டவா, நீ தான்பா எங்கள் எல்லாத்துக்கும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் இருக்கணும். எப்பயுமே நாங்கள் ஒன்றை மட்டும்தான்பா நம்பி இருக்கோம். எங்களுக்கு மனுஷ மக்களோட தெய்வம் இருக்குதோ இல்லையோ, உன் தெய்வம் தான் நாடி இருக்கோம். என் குடும்பத்தில் உள்ள எல்லாரும் நல்லா இருக்கணும். அவங்களுக்கு நீ தான்பா உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் இருக்கணும். பிள்ளைங்க வெ வெளியே போயிட்டு வரும்போது நீ தான் பாதுகாவலாக இருக்கணும். என் நாத்தனாருக்கு கல்யாண வயசு வந்துருச்சு. அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையணும், நல்ல குடும்பத்தில் கட்டி கொடுக்கணும். எங்களை நம்பி விட்டுருக்க அந்த பிள்ளைக்கு நல்லதை நாங்கள் நடத்தி கொடுக்கணும். அதுக்கு நீ தான்பா உறுதுணையாக இருக்கணும். என் பிள்ளையும் பையனும் நல்லா படிக்கணும். சின்னவன் படிக்கவே மாட்டேங்கிறான். அவனை என்ன பண்ணுறதுனே எனக்கு தெரியல. நீ தான்பா உறுதுணையாக இருந்து அதுங்களை நல்ல வழிக்கு கொண்டு வரணும். அதுங்க நாங்கள் தான் இப்படி காட்டுலையும் மேட்லையும் கஷ்டப்படுறோன்னா அதுங்க எந்த கஷ்டத்தையும் வாழ்நாளில் பற்றக்கூடாது. நல்லா படித்து ஒரு நல்ல வேலைக்கு போகணும். அப்பனே ஆண்டவா, எல்லாரும் நல்லா இருக்கணும். நீ தான்பா அருள் புரியணும். சரி, மணி ஆயிடுச்சு வேற. எந்திரிச்ச உடனே பசிக்குது பசிக்குதுன்னு பிள்ளைங்க பாடா படுத்தி எடுத்துருங்க. சீக்கிரம் சமையல் வேலைக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணுவோம்.
ம் என்னடா இது, மூஞ்சில தாடி மட்டும்தான் இருக்கே தவிர முகமே தெரிய மாட்டேங்குது. கண்ணாடியே பார்க்காம விழுந்துபிட்டேன். இப்ப பார்த்தா அப்படி காடு மாதிரில வளர்ந்து கிடக்குது. நான் தான் சந்தோஷம்னு யாருக்கும் தெரியாத அளவுக்குள்ள இருக்குது.
ஐயோ, இது என்ன புது கூத்து?
என்னது புது கூத்தா? ஏன் மகா, கொஞ்சமாவது உனக்கு மனசாட்சின்னு ஒண்ணு இருக்கு? புருஷங்கார மூஞ்சில தாடியை தவிர மூஞ்சி எங்க இருக்குதுன்னே தெரிய மாட்டேங்குதே. ஒரு வார்த்தை சொல்லணும்னு உனக்கு தோணுச்சு?
ஐயோ, நாங்க சொல்லவே இல்லை உங்களுக்கு, அப்படிதானே?
உம் ம்
நானும் நூறு வாட்டி சொல்லிட்டேன், ஷேவ் பண்ணுங்க ஷேவ் பண்ணுங்கன்னு. சொன்னா கேட்கறதே இல்லை. கேட்டா எனக்கு அந்த வேலை இருக்கு இந்த வேலை இருக்கு, அங்க போகணும் இங்க போகணும்னு சொல்லி எப்ப பார்த்தாலும் இதே ஒரு பொழப்பு. இதுல நான் என்னமோ உங்களை கையை பிடிச்சி தடுத்து நிறுத்தின மாதிரியும் என்னமோ நீங்க ஷேவே பண்ணக்கூடாதுன்னு சொன்ன மாதிரி பேசிட்டு இருக்கீங்க.
ஊர் உலகத்துல எல்லாம் போய் பாரு, புருஷன் மாருங்கள அப்படி அழகா பாத்துக்கிறாங்க பொண்டாட்டி மாருங்க. நீ என்ன இருக்க, புருஷன் இவ்வளவு கேவலமா இருக்கானே, ஒரு வார்த்தை உனக்கு சொல்லி சேவ் பண்ணியா அப்படின்னு சொல்லணும்னு தோணல உனக்கு?
ம், இப்ப ஷேவ் பண்ணிட்டு எங்க போக போறீங்க?
எங்க போறேன்? கழுத கட்டா குட்டிச்சவரு தோட்டத்துக்கு தான் போவேன், வேற எங்க போவேன்?
ம், பார்க்க வேண்டிய நானே கம்முன்னு தான் இருக்கேன், உங்களுக்கு என்ன? ஆ? அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்க இப்படியே இருங்க. நீங்க இப்படி இருக்கிறது தான் எங்களுக்கு நல்லது.
அடி பாவி, ரொம்ப நல்ல எண்ணம்.
பின்ன என்ன, அழகா இருக்கீங்கன்னு சொல்லி யாராவது வந்து கொத்திக்கிட்டு போயிட்டா?
இது உனக்கே ஓவரா தெரியல?
ஐயோ, எங்களுக்கு ஒன்றும் ஓவரா தெரியல. ஒரு காலத்துல உங்க அத்தை பொண்ணு வந்தாலே மறந்துருச்சோ கௌசின்னு. ஐயோ சந்தோஷம், நீ அப்படி இருந்திடம் உன்னைதான் கட்டுனா கட்டுவேன், இல்லைன்னா கடப்பாறைய முழுங்குவேன்னு சொல்லி வந்து நடிச்சுக்கிட்டு தெரிஞ்சாலே மறந்துருச்சோ?
அடி பாவி, ஏன் இந்த கொலவெறி? அவளுக்கே கல்யாணம் ஆகி அவ வாழ்க்கைய பார்த்துட்டு இருக்கா. எப்ப நடந்ததை எப்ப சொல்ற?
நடந்துச்சுல்ல.
அவ சும்மா விளையாட்டுக்கு நீ வெறுப்பேத்தணும்னு சொல்லிட்டு போனா, அதை இப்ப புடிச்சுக்கிட்டு பேசணும்னு நான் நினைச்சு பார்க்கல.
ம், எப்படியா இருந்தாலும் ஒரு பேச்சு வந்துச்சு தானே.
சரிங்க மேடம், நீங்க என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ பண்ணுங்க.
நீங்க ஷேவ் பண்றேன்னு சொன்னதே அந்த ஏழுமலையான் புண்ணியம். அதனால ஷேவ் பண்ணுங்க, நான் வீட்டுக்குள்ள போய் வேலையை பாக்குறேன்.
மகா, ஒன்னும் இல்ல,
என்ன போனவளை கூப்பிட்டுட்டு இப்ப என்ன ஒண்ணும் இல்ல என்ன?
பதிமூணு வருஷம் ஆனாலும் நீ அப்படியே அதே போல அழகா இருக்க.
பிள்ளை இல்லாத வீட்டுல கிழவன் துள்ளி குதிச்சானா. வீட்டுல கல்யாண வயசுல ஒரு பொண்ணு இருக்கா, போதாத குறைக்கு நமக்கும் ரெண்டு வாண்டு குட்டிங்க இருக்குதுங்க. இதுல வேற இதெல்லாம் தேவையா? மூணாவதுக்கு பிளானிங்கா? பிச்சு போடுவேன் பிச்சு. ஆளுக்கு குசும்ப பாரு.
ஐயோ ஐயோ. சரி, நம்ம நம்ம வேலையை பார்ப்போம். பிள்ளைங்க தூங்கிட்டு இருக்கும் போதே நம்ம வேலையை பார்த்தா தான் உண்டு. இல்லைன்னா ஒரு வேலை பார்க்க விடாதுங்க. ரெண்டும் சேட்டை பிடிச்ச வாளுங்க.
இந்த ஆளுக்கு குசும்பு ரொம்ப அதிகம். அண்ணி என்ன ஆச்சு? அது ஒண்ணும் இல்ல பூமாரி, சும்மாதான். என்ன நீ சிரிச்சுட்டே வரீங்க, ஆனா என்னன்னு கேட்டு சொல்ல மாட்டேங்கிறீங்க. ஐயோ அது ஒண்ணும் இல்லம்மா. சரி, இந்த ரெண்டு வாண்டுங்களும் எந்திரிச்சுதா இல்லையா? அதுங்க ரெண்டுங்களா? அதுங்க ரெண்டும் சேர்ந்து என்னதான் எழுப்புனுச்சுங்களே தவிர அதுங்க எந்திரிக்கல, நல்லா கொரட்டை விட்டு தூங்குதுங்க. சரி, நீ எதுக்கு நேரமா எந்திரிச்ச? தூங்கி எந்திரிக்க வேண்டியதானே? ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான் லீவு, அன்னைக்கு கூட இந்த நேரங்காலமா எந்திரிக்கணுமா என்ன? அது என்னமோ தெரியல நீ, மத்த நாள்ல எல்லாம் நல்லா தூக்கம் வருது. அதுவும் இந்த வேலைக்கு போற நாள்ல எல்லாம் இழுத்து போத்தி தூங்குற அளவுக்கு தூக்கம் வருது. ஆனா வீட்டுல இருக்க நாள் அன்னைக்கு தூக்கமே வர மாட்டேங்குது. அது என்னமோ எல்லாருக்கும் அப்படிதான் இருக்கு போ. அண்ணி, ஓலை அடுப்புல வச்சுட்டேன், அரிசி ஊற வச்சுட்டேன், வேற எதுவும் வேலை இருக்கா? ஞாயிற்றுக்கிழமை வேற, என்னத்தை போய் சமைக்கிறது? கறி எதுவும் எடுத்தா வாய்க்கு ருசியா ஏதோ ஒன்று சமைக்கலாம். காய்கறியை போய் என்னத்தை போய் சமைக்கிறது?
ஏதாவது உங்க அண்ணனை எடுத்துட்டு வர சொல்லவா? அண்ணன்கிட்ட காசு இருக்கா என்னன்னு தெரியலையா நீ? நான் வேணா தரேன், ஏதாவது வாங்கிட்டு வர சொல்லுங்க. அதெல்லாம் ஒண்ணு வேணாம், நீ கம்முனு இரு. வேலை செய்யற காசை நீ சேஃப்டி பண்ணி வை, அதுதான் நல்லது. சும்மா எடுத்து எடுத்து செலவு பண்ணிட்டு நீட்டிட்டு இருக்காம. ஏன் நீ கஷ்டப்பட்டு படிக்க வச்சு எல்லாமே பண்ணீங்க, என் காசை வாங்கி செலவு பண்றதுல என்ன வரப்போகுது? உனக்கு கல்யாண வயசு வந்துருச்சு, புரியுதா? அந்த நேரத்துல நம்ம அங்க இங்கன்னு போய் கடன் வாங்க முடியாது. கம்முனு இருனா இரு. ம், இது நல்ல கூத்தா இருக்குது. அவ்வளவு செலவு பண்ணி டீச்சருக்கு படிக்க வைப்பீங்க, ஆனா என் காசை வாங்கி நீங்க செலவு பண்ண மாட்டீங்க. சரிடி நாத்தனாரே, வச்சிரு, கேட்கும் போது குடு. இந்த அண்ணி என்ன சொல்றதுன்னே தெரியல. காசை வாங்கி செலவு பண்றதுல என்னதான் இது வந்துருச்சோ.
ஐயோ அப்பா முடியலடா சாமி. ஐயோ அம்மா. ஏ அரவிந்த், டேய் ஷோ எப்பா என்னப்பா ஆச்சு? அடே முடியலடா, நெஞ்சில இறக்கிதுடா. ஐயோ ஆமா முடியலடா எப்பா. இதுக்குதான் சொல்றது, கம்முன்னு வீட்டோட இருப்பானா நானும் வாரேன் நானும் வாரேன். நீ தனியா விட்டா ஏதாவது பிள்ளைய பத்தி சைட் அடிச்சிருவ, அப்படி இப்படின்னு சொல்லி பின்னாடியே வர வேண்டியது. இப்ப மூச்சு இறக்கி இங்க உட்காந்துக்கிட்டு இருக்க வேண்டியது. கம்முன்னு வீட்டோட இருந்தா கேக்குறியாப்பா ஒன்னா? அடே போடாங்கிட்டு. ஆமா ஐயோ இதுல வேற வீட்டுல இருந்து ஜாகிங் போகும்போது நீயா நானான்னு போட்டி போட்டு பாக்கலாமா? இது என்ன ஓட்ட பந்தயமா? ஜாகிங் போறது பொறுமையா ஓடி வரணும். அங்க இருந்து மூச்சு இறக்கி அம்புட்டு வேகமா ஓடி வந்தா அப்புறம் எப்படிதான் ஆகும்? அடே சும்மா கடுப்பே தவிர அப்ப நான் அப்படியே கை தாங்களா தூக்கிட்டு போயிடா வீட்டுக்கு. ஆமா ஐயோ ஐயோ ஏப்பா நீ வேற கம்முன்னு வீட்டோட இருந்தாலும் கேட்கறது இல்ல. நானும் வரேன் நானும் வரேன்னு சொல்லிட்டு கடைசியில படுத்தி எடுப்ப. சரி எந்திரி. ஐயோ இந்த பைய கூட இனி வரக்கூடாதுடா சாமி, உயிர் குத்துறவாதம் இல்ல போல இருக்கு. ஆமா ஐயோ இனிமே அங்க வரேன் இங்க வரேன்னு ஏதாவது ஒண்ணு சொல்லிக்கிட்டு வாப்பா, நீ என்ன பண்றேன்னு பாரு. பால் பால் எப்பா இப்படி மட்டும் மூணு நாள் என் கூட ஓடி வந்தேன்னு வச்சுக்க, நாலாவது நாள் உனக்கு பால் தான் போ. நீ அப்பா கிட்ட பேசுற மாதிரி பேசுற? இதுவே நான்லாம் அந்த காலத்துல எங்க அப்பா கிட்ட இப்படி பேசுனேன்னு வச்சுக்க, எங்க அப்பா என்ன உரிச்சு உப்பு கண்ண போட்டுருப்பான். அப்பனுக்கு நாலாவது நாள் பால் ஊத்துறியா? உங்க ஆத்தாளுக்கு மட்டும் தெரிஞ்சது உனக்கு இன்னைக்கே சங்கு ஊதிடுவா தெரிஞ்சுக்க. என்னப்பா அப்பனும் புள்ளையும் காலையிலேயே எங்க ஜாகிங்கா? ஆமாங்க, உடம்ப கட்டுக்கோப்பா வச்சுக்கணும்ல, அதான் கட்டுக்கோப்பாமா. ம் அடிச்சு விட வேண்டிதான். பரவாயில்ல யாருமுகம், நம்ம ஊர்லயே நீதாயா செம்மையா வாழ்ற. நாங்களும் இருக்கோம் பாரு. காலையில இந்த பாலை கறந்து ஊரு முழுக்க ஊத்தி முடிச்சிட்டு மிச்ச பாலை எடுத்துட்டு போய் உரம் ஊத்தி வச்சு அதை பாதுகாப்பு பண்ணி தயிர் ஆக்கி அதுக்கு ஒரு வழி பண்றதுக்குள்ள எங்களுக்கு போதும் போதும் ஆயிடுது. இதுல வேற பகல் முழுக்க மாடை மேய்க்கணும், வீட்டு வேலை பார்க்கணும். ஐயா எம்புட்டு வேலை. ஆனா நீ மட்டும் தான் ஜாலியா இருக்க.
என்னென்ன பண்றது, அவங்க அவங்க வாங்கிட்டு வர வர்றா அப்படி.
அதுவும் சரிதான் பாரு. எங்களுக்கெல்லாம் பாரு முடியல வெள்ளை முடி நரைச்சு போயிருச்சு பாதி பாதி. உனக்கு எங்கேயுமே ஒரு வெள்ளை முடிய கூட காணுமே.
மொத்தமா டை அடிச்சு பூசினா எப்படி வெள்ள முடி தெரியும்?
நான் வந்து எக்ஸசைஸ் பண்ணி இந்த மாதிரி ஜாகிங் அது இதுன்னு பண்றதுனால எனக்கு முடி அப்படியே இருக்கும். என்றும் இளமைன்னு சொல்லுவாங்கல்ல, என்றும் முப்பது எனக்கு. பாவி அப்பா, எனக்கே வயசு இருபத்தி மூணு ஆகி போச்சு. இந்த ஆளுக்கு இப்போ வரைக்குமே முப்பது தான் ஆகுதான். ஐயோ ஆண்டவனே, என்னத்த சொல்ல. கலக்கியா கலக்கியா, நான் போய் பாலை ஊத்துறேன். ஆஹ் சரிங்கண்ணே, சரிங்க சரிங்க. பா புழுகலாம்பா, ஆனா அந்த புழுக புழுக கூடாது. இன்ன வரைக்கும் ஓடி வந்து மூச்சு வாங்க முடியாம உக்காந்து மூச்சு திணறி போய் கிடந்த, இதுல வேற என்ன நடிப்பு விடுற? வேண்டாம் மவனே, வெளியில அக்கம் பக்கத்துல உள்ளவங்க கிட்ட அப்படித்தாண்டா நடிக்கணும். அப்பதான் நம்மளை பார்த்து வயிறு அடிவாங்க. நம்ம மாதிரி வாழ முடியலையேன்னு வயிற்றுச்சல் மட்டும் சா வாங்கிறா. அப்படி ஏத்தி விட்டுட்டு நம்ம பாட்டுக்கு இருந்துடணும். இதுல உனக்கு என்னப்பா ஒரு சந்தோஷம்? அதெல்லாம் அப்படி தாண்டா அரவிந்த், அதெல்லாம் கேட்க கூடாது. எப்பா அதுலயும் ஒரு பிட்ட போட்ட பாத்தியா, என்றும் முப்பதாமா. எனக்கே இருபத்தி மூணாயி போச்சு, உனக்கு முப்பதா? ஏம்பா அப்ப உனக்கு எனக்கு ஏழு வயசு தான் டிஃபரெண்டா? அதெல்லாம் கண்டுக்க கூடாதுடா, அப்படிதான் ஃப்ளோவ்ல வரும். இது மட்டும் அம்மாவுக்கு தெரிஞ்சதுன்னு வச்சுக்கப்பா, ஃப்ளோவ்ல இன்னும் நல்ல நல்லா வரும். டேய் அரவிந்த், உங்க ஆத்தாக்கறி கிட்ட இது போட்டு விட்டுறாதடா, தலையில இருக்க நாலு முடியும் புட்டிங்கியே எடுத்து விடுவா.
மணி எட்டாக போகுது. இன்ன வரைக்கும் தூக்கத்தை பத்தியா இந்த ரெண்டு பிள்ளைங்களுக்கும். நம்மளா வந்து எழுப்பலன்னா எந்திரிக்காதுங்க, சாப்பிடாதுங்க. இங்க பாரு சீதா, ஏ சீதா எந்திரி, இங்க பாரு ஏ சீதா, எந்திரிக்கவே மாட்டா. அவன் தான் சின்ன பையன் தூங்குறானா, அவளுக்கு போட்டி போட்டு இவனும் சரிக்கு சமமா தூங்குவா. டேய் கோகுல, இங்க பாருடா, எந்திரிடா. ஏய் தூக்கம் தூக்கமா வரும். இப்ப சுடுதண்ணி எடுத்துட்டு வந்து காய வச்சு ரெண்டு பேரும் மூஞ்சிலே ஊத்துனா நல்லா வரும். இப்ப ஏய், இப்ப காலங்கத்துல எதுக்குடி இப்ப அலறிட்டு இருக்க? அவனையும் தான் எழுப்பிட்டு இருக்கேன், உன்னையும் தான் எழுப்பிட்டு இருக்கேன். ஆறு மணிக்கு மேல என்ன புள்ளைக்கு தூக்கம்? எந்திரி முதல்ல. எம்மா ஞாயிற்றுக்கிழமை தானம்மா, மத்த நாள் தான் நேரமா எந்திரி எழுப்புற. ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் கூட தூங்க கூடாதா நானு? உன் வயசு இருக்கும் போதெல்லாம் காலையில எங்க அம்மா ஆறு மணிக்கு எழுப்பி விட்டுரும். நான் காலையில பள்ளிக்கூடத்துக்கு போறதுக்கு முன்னாடியே விறகு எடுக்கிறதுக்கு அந்த பனியிலையும் கொட்டுற பனியில விறகு எடுத்துட்டு வந்து வீட்டுல தண்ணி எடுத்து ஊத்தி பாத்திரத்தெல்லாம் கழுவிட்டு போவேன். ஆனா இப்போ உள்ள பிள்ளைக்கு போன நோண்டறதுக்கு மட்டும்தான் தெரியுதே தவிர வீட்டு வேலை ஒண்ணும் தெரிய மாட்டேங்குது. எந்திரி முதல்ல. அவனை மட்டும் எதுவும் சொல்லாத, நான் தான் உனக்கு இழுச்ச வாயி. இரு இரு அப்பாட்டே சொல்றேன். எந்திரி படுக்கையில இருந்துன்னு சொன்னேன். சரிம்மா எந்திரிக்கிறேன். துணியெல்லாம் பாரு எப்படி களைச்சு போட்டு வச்சிருக்கான்னு. மடிச்சு வைக்கிறதுக்கு என்ன, பதிமூணு வயசு ஆகி போச்சு, எல்லாம் சொல்லி சொல்லியே கொடுக்கணுமா? என்ன மட்டும் நம்ம திட்டம், இவன் மட்டும் நல்லா சொகுசா தூங்குவானா இவனா? ஐயையையே, காலங்காலத்துல உங்ககிட்ட பெரும் அக்க போறாதான் இருக்கு. ஏய் சீதா, இப்ப எந்திரின்னு சொன்னேன். படுக்கையில படுக்காம முதல்ல எந்திரிச்சு தொலை முதல்ல. என்னம்மா என்ன ஆச்சு? அப்படியா, கொதிக்க கொதிக்க ஒலை இருக்கு, எடுத்துட்டு வந்து தலையில ஊத்துறேன் பாரு. இப்ப ஏம்மா நீ ஏன் போட்டு கொடுத்த? ரெண்டு பேரும் படுக்கையில இருந்து எந்திரிக்காம இருங்க. இப்ப வாங்க ரெண்டு பேத்துக்கும்.
நீ பெருசுக்கும் சேர்த்தி இல்ல, சின்னதுக்கும் சேர்த்தி இல்ல. எத்தனை மணிக்கு சொன்னேன் உனக்கு எந்திரின்னு படுக்கைய விட்டு, இன்னும் படுத்துக்கிட்டே இருக்கிற. இப்ப உன்னை அடிச்சு வெளுத்தாலும் சரிப்பட்டு வரும் போல இருக்கு. எந்திரிச்சு அதெல்லாம் மடிச்சு வச்சுட்டு போய் பல்ல விளக்கு போ.
ம், ஷேவ் பண்ண வந்தா முகமே அழகா இருக்கு. பால் நே வாங்கண்ணே. மகா மகா இங்க பாரு, பால்காரனா வந்துட்டாரு, குணா எடுத்துட்டு வா.
என்னன்னா எப்பயுமே நேரமா பால் ஊத்துறதுக்கு வந்துருவீங்க, இன்னைக்கு எட்டு மணி ஆச்சு, இவ்வளவு நேரம் என்னென்ன பண்ணீங்க?
இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை இல்லம்மா, அதான் கொஞ்சம் கண்ணை சந்துட்டோம். ரெண்டு பேருமே அலாரம் வச்சது அலாரம் அடிச்சது கேட்கல. அப்புறமேட்டுக்கு ஏழு மணிக்கு எந்திரிச்சுதான் பாலை கறந்து வேக வேகமா எடுத்துக்கிட்டு ஓடியாந்தேன்.
ஓ சரிங்கண்ணே சரிங்கண்ணே. எப்படியோ பிள்ளைங்களாம் இன்னைக்கு லேட்டா தான் எந்திரிச்சாங்க, அதனால பிரச்சனை இல்லை. நேரங்காம எந்திரிச்சாந்தாதான் பால் பால் பாலுன்னு கத்திக்கிட்டு கிடப்பான் சின்னவனா இருந்தா.
சரிம்மா சரிம்மா, நாளைக்கெல்லாம் நேரமா எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஆ சரிங்கண்ணே.
பால் காசுமா?
அண்ணே இன்னையோட ஏழு நாள் ஆகி போச்சுண்ணே, நான் நாளைக்கு தந்துடுவா?
ஏ மகா, உள்ளதான் இருக்கும்ல, பாக்கெட்ல போய் ஒரு நூறு ரூபா இருக்கும், எடுத்து கொடு.
கொஞ்ச நேரம் கம்முன்னு இருங்க அண்ணே. பிள்ளைங்கெல்லாம் இன்னைக்கு வீட்டில் வேற கறி அது இதுன்னு கேட்குங்க, கையில் சுத்தமாக காசு இல்லை, அதை வச்சுதான் ஏதாவது ஒன்று வாங்கி கொடுக்கணும். நாளைக்கு எனக்கு கூலி வந்துடும், வந்தோடனே தந்துடுறேண்ணே.
ஆ சரிம்மா சரிம்மா, சரி நான் வாரேன். சந்தோஷம் வாரேயா? ஆ சரிங்கண்ணே.
நாங்களே எடுத்து கொடுக்க மாட்டோம் நான் சொல்கிறோம். நூற்றி நாற்பது ரூபா பில்லு, அதுவும் இல்லாமல் பிள்ளைங்க கறி அது இதுன்னு கேட்குங்க. க இருக்கிற காசை கொடுத்துவிட்டு என்ன பண்ணுறது?
சரிங்க மேடம், சரிங்க சரிங்க. நீங்க என்ன பார்த்து முடிவு பண்றீங்களோ பண்ணுங்க, நான் எதுவும் சொல்லல, போதுமா?
எல்லாம் எந்திரிச்சிருச்சுங்க. நான் டீயை வச்சு தரேன், குடிச்சுட்டு போயிட்டு ஏதாவது ஒன்று வாங்கிட்டு வாங்க. இல்லைன்னா காலையில இந்த சின்னவனா கறி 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 கறின்னு போட்டு அரிச்சு எடுத்துருவான்.
ஆ ஆ இந்தா குளிச்சுட்டு போயிட்டு வரேன். சேவ் பண்ணியிருக்கேன், எப்படி இருக்குன்னு கூட பார்த்து சொல்லல.
ம் நல்லா தான் இருக்கு.
என்ன மேடம்க்கு எங்கிட்டோ கொஞ்சம் எரியும் போல இருக்கே, நல்லா இருக்குன்றது ஏன் இவ்வளவு இழுத்து சொல்றீங்க?
ம் நல்லா இருக்குன்னா நல்லா இருக்குன்னு தான் சொல்ல முடியும். இதுக்கு மீசையாவது வச்சிருக்கலாம், மீசையும் சேர்த்து தான் வலிச்சு எடுக்கணுமா? பார்த்தா முழுக்கட்டேன்னு இருக்கு.
நானே சின்ன பையன் கணக்கா சிக்குன்னு இருக்கேன்னு பாக்குறேன், நீ என்ன இப்படி சொல்லிக்கிட்டு இருக்க?
ஆமா சின்ன பையன் தான் அவரு. ம் அறப்பட்டிருக்காது, இன்னும் கொஞ்சம் ஓட்ட விடுவோம்.
எப்படா மவனே முதல்ல வந்தேன் பாத்தியா? ஆ நல்லா இருக்குப்பா. அங்க இருந்து வெக்கு வெக்குன்னு நடக்க முடியாம மூச்சு திணற திணற அப்படி இப்படின்னு வந்துட்டு இங்க வீட்டுக்கு பக்கத்துல வந்தோடனே ஓடி வந்தா நான் விட்டுருவேனா? நாளைக்கு பாப்போம் வேணா யாரு முன்ன வராங்கன்னு. ஏய் நான்லாம் அந்த காலத்துல பழந்துன்னு கொட்டை போட்டவே, என்கிட்ட எல்லாம் மோதி பார்க்காத, அப்புறம் பீஸ் பீஸ் ஆயிருவேன். எப்பா எல்லாரும் கொட்டைய போட்டுட்டு பழத்தை மட்டும் தான் சாப்பிடுவாங்க, கொட்டையோட சாப்பிட்டா அது மனுஷன் கிடையாது, மாடு. வாரண்டா உன்னை உள்ள வாரம் வந்து வந்து உரிக்கிறேன் பாருப்ப.
அப்படியே போய் பின்னாடி அம்மாவை தூக்கிட வேண்டிதான்.
ஐயோ ஐயோ அரவிந்த், நீயாடா? கொஞ்ச நேரத்துல பயந்தே போயிட்டேன் பாரு. இறக்கி விடுறா, இறக்கி விடு.
விட மாட்டேனே.
அட இறக்கி விடுறா. இன்னமும் இந்த சின்ன புள்ள மாதிரி வயசு இருபத்தி மூணு ஆயிடுச்சு. நாளைக்கு கல்யாணம் ஆகிற வயசு வந்துட்டு இன்னமும் இப்ப அம்மாவை தூக்கிக்கிட்டு இறக்கி விடுறா, இறக்கி விடு. யோ சொட்ட சொல்லையா, இங்க பாரு.
கூட கட்டின புருஷனை வாங்க பொங்கன்னு மரியாதை பேசுறதுல எத்தனை வயசானாலும் மரியாதை தேஞ்சு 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 கிழிச்ச டவுசர் கிடக்க போதே தவிர மரியாதைன்றது மனசுலயும் இல்ல வார்த்தையிலையும் இல்ல. என்ன பண்ணி தொலைய, நான் வாங்கிட்டு வந்து வரேன் அப்படி.
இறக்க முடியாது சாமி.
பாத்துமா பாத்து.
என்னப்பா அப்பாவும் மகனும் ஜாகிங்லாம் போயிட்டு வந்துட்டீங்களா?
அம்மா அங்க என்ன நடந்துச்சு தெரியுமா? ஏய் புஷ்.
என்னையா புசு கிசுன்ட்டு என்னப்பா நடந்துச்சாங்க?
அம்மா அப்பாவுக்கு எல்லாமே ஊஞ்சலாடுதுன்னு மனசுல நினப்பு. ஒரு உலகத்துல எல்லார் வீட்லயும் தான் பிள்ளைங்க இருக்கு. எனக்குன்னு வந்து எப்படி பிறந்திருக்கு பாரு, ஆத்தா கறிக்கிட்டு கோத்து விட்டுக்கிட்டு. இதெல்லாம் என்னத்த சொல்றது? நான் பேசுறதுக்கு ஆம்பளை பையன் வேணும்னு கேட்டதுக்கு பதிலா ஒரு பொம்பளை பிள்ளைய பெற்றிருக்கணும். நேரத்துக்கு பொம்பளை பிள்ளைய பெற்றிருந்தா கூட எனக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு தெரியும். என்னத்த சொல்ல.
தலையில நாலு முடி இருக்கும்போதே இந்த ஆளு ஓவர் ஆட்டம் ஆடுவான். இதுல டைய வேற அடிச்சுக்கிட்டு திரியறான்ல, இன்னும் தலைகீழாத்தான் ஆடுவான்.
அம்மா சூப்பர்மா, எப்படி மாமா அப்படியே சொல்ற?
என்னையா பண்ணுது?
நீ வேற பக்காம காமெடி பண்ணாதப்பா. அங்க அங்க பால் ஊத்துவார்ல சங்கரண்ணா,
ஆமா, அவருக்கு என்ன?
பால் ஊத்துறதுக்கு வந்துட்டு இருந்தாரா? அப்ப அப்பாவை பார்த்துட்டு ரொம்ப ஜாலியா இருக்கீங்க அப்படி இப்படின்னு பேசிட்டு, என்னப்பா ஜாகிங்க அப்படின்னு. ஆமா இளமையா அப்படியே கட்டுப்பாடோட வச்சுக்கிறாராமா. அது மட்டும் இல்லம்மா, என்னங்க எங்களுக்கெல்லாம் முடி அங்கங்க வெள்ளை வெள்ளையான்னு அரைச்சு கிடக்குது, உங்களுக்கு பரவாயில்லையே கருகருன்னு இருக்கணும்னியும், நான் இப்பயும் உடம்பு ஆரோக்கியமா வச்சுக்கிறதுனால அப்படி இருக்குன்னு பெருசா பில்டப் போட்டுட்டு இருக்குமா.
மேய்க்கிறது எருமை, இதுல என்ன பெருமை?
ஏடா அப்பா அவகிட்ட உன்கிட்ட சொல்ல சொன்னாங்களா? ஐயோ இதை மறந்துட்டேன் பாரு. அம்மா அப்புறம் என்ன நடந்துச்சு தெரியுமா? நானும் மரியாதையை வாங்கணும்னே வந்து பிறந்திருக்காண்டா.
என்னப்பா
அப்பாவுக்கு என்றும் முப்பதாமா, எனக்கு இருபத்தி மூணு, அப்பாவுக்கு முப்பது. பாத்துக்க.
இங்க பாரு, இந்த டையெல்லாம் தூக்கி வீசி புடு. கையில மட்டும் கிடைச்சது மொத்தத்தையும் எடுத்து போட்டு கொளுத்தி போடுவேன்.
நீ அதை பண்ணுவன்னு சொல்லி தானே ஒளிச்சே நாங்க வச்சிருக்கோம்.
பையனுக்கே கல்யாணம் ஆகிற வயசு வந்துருச்சு, இப்பதான் நம்ம கல்யாணம் ஆக போற மாதிரி நடிச்சுக்கிட்டு திரியறான்.
ஏண்டா நீ எல்லாம் புள்ளையாடா இல்ல புள்ளையான்னு கேக்குற? புள்ளை இல்ல அப்பா, பையன்.
அரவிந்து இந்தா சாமி இந்தா.
ஏம்மா என்னம்மா இன்னைக்குமா?
ஆமாண்டா, ஏபிசி ஜூஸு உனக்கொசரம் போட்டு வச்சிருக்கேன், குடி. இதெல்லாம் குடிச்சாதான் நல்லா கலராவ. இதுக்கு முன்னாடி இருந்ததுக்கு இப்போ இதெல்லாம் குடிக்கவும் பாரு எம்பிட்டு கலராக இருக்குன்னு. அப்பதான் பொண்ணுங்க நம்ம வீட்டுக்கு கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்தாலும் பையன் என்ன இப்படி இருக்கான் அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி பேசுவாங்க. இதெல்லாம் குடிச்சாதான் அழகா இருப்ப. குடி சாமி.
கட்டுன புருஷனே அங்க இருந்து கஷ்டப்பட்டு வந்திருக்கானே, ஒரு காப்பி தண்ணி வச்சு கொடுப்போன்னு இருக்கா. இவன் என்னத்தை கிழிச்சு போட்டான்னு இவனுக்கு இவளுக்கு ஏபிசி ஜூஸ் கேக்குது. ஏபிசி.
ஐயோ என்ன மணியே,
இதெல்லாம் குடிக்கணும் சாமி, அப்பதான் நீ நல்லா இருப்ப. முதல்ல இருந்ததுக்கு பாரு இப்ப எவ்வளவு கலரா இருக்க. இன்னும் கொஞ்ச நாள் இப்படியே குடிச்சுக்கிட்டு இருந்தேன்னு வையே.
கடங்காரனா போய் நடுத்தரவுல பிச்சை எடுத்துக்கிட்டு தெரிய வேண்டியதேன்.
முதல்ல ஊர்க்காரன் கண்ணாடி படக்கூடாதுன்னு காலடி மண் எடுக்கிறதுக்கு முன்னாடி உங்க அப்பன் காலடி மண் எடுத்து தானே உனக்கு சுத்தி போடணும். அப்படிதான் அவிஞ்சு போய் கிடக்குறான். குடி சாமி, இந்தா. நம்ம பையன் என்ன சின்ன பையன் நினைப்பா? வாத்தி யாரு அத்தனை பிள்ளைங்களுக்கு பாடம் சொல்லி கொடுக்க போறவன். அப்படியாப்பட்டவனுக்கு எப்படி பா இருக்கணுமோ அப்பனா அந்த மாதிரி இரு. ஆட்டக்கார மாதிரி ஆடிக்கிட்டு இருக்காம.
வெளிய போயிட்டு வந்து ரொம்ப களைச்சு போயிட்டேன். இத குடிச்சாதான் உடம்பு சும்மா சுறுசுறுப்பா இருக்கும். பேதி புடுங்க.
எப்பா அவனுக்கு மீனுனா எனக்கு மட்டன் வேணும்பா. ஏ பாருங்கம்மா, இன்னைக்கு ஏதாவது ஒண்ணுதான் வாங்க முடியும். அப்பா கிட்ட காசு இல்ல. ஏறுங்க, ரெண்டு பேரும் ஓவரா பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, குச்சி எடுத்து வெளுத்து போடுவேன் பாத்துக்கோங்க. ரெண்டு பேத்துக்கும் உடம்பு பர பர பரன்னு இருக்கும் போல இருக்கே. வெளி ரோட்ல தான் சரிப்பட்டு வரும் போல இருக்கு. மகா, எதுக்கு பிள்ளைங்களை கரிச்சு கொட்டிக்கிட்டு இருக்கப்ப? ஆமா ஆமா, கரிச்சு கொட்டுறாங்க. சின்ன வயசுல இருந்து ஓவரா செல்லம் கொடுத்தா வலுவட்டையா போயிருங்க. இப்ப இருந்து திட்டி மிரட்டி ஒழுகி வச்சாதான் இதுங்களாம் சரிப்பட்டு ஓடும். அடி உதவுற மாதிரி அப்புறம் அண்ணன் தம்பி கூட உதவ மாட்டாங்க. சரி சரி, அப்ப இன்னைக்கு மீன் எடுத்துக்கலாம், அடுத்த வாரத்துல மட்டன் எடுத்துக்கலாம். எப்பவுமே அவன் சொல்றது மட்டும் தான் நீங்க செய்வீங்க, நான் சொல்றது எதுவுமே கேட்கவும் மாட்டீங்க, எனக்கு செய்யவும் மாட்டீங்க. எம்மாடி, நீ பெரிய புள்ளமா, அவன் சின்ன பையன். அதனால இந்த தடவை அவன் கேட்டது, அடுத்த வாரம் நீ கேட்டது, சரியா? எப்ப பார்த்தாலும் சின்ன பையன் சின்ன பையன் சொல்லி அவன் சொல்றதை கேக்குறீங்க. பெரிய புள்ள எனக்கு மட்டும் எதுவுமே செய்ய மாட்டேங்கிறீங்க. இங்க பாரு சீதா, ஒத்த வாங்கிடுவ பாத்துக்க. ஷோ, ரெண்டு பேரும் திட்டிட்டே இருக்காதீங்க. அண்ணே, நான் காசு தரேன். புள்ளைக்கு மட்டன் தானே வேணும்னு ஆசைப்படுறா, அதையும் வாங்கிட்டு அவனுக்கு மீனும் வாங்கிட்டு வா. சும்மா இரு கம்முன்னு, நீ காசு செலவு பண்ணிட்டு இருக்காம. உன் கல்யாணத்துக்கு தேவை, அதனால நீ சும்மா சேர்த்து வை, நான் எதாவது பாத்துக்கிறேன். ஆமா ஆமா, சும்மா சேர்த்து வை சேர்த்து வைன்னு படிக்க வச்சு அவ்வளவு செலவு பண்ணுனேன், அப்புறம் என்ன சும்மா சேர்த்து வை சேர்த்து வைன்னு? அதெல்லாம் நீ உனக்கு சேர்த்து வச்சிருந்தா ஏதாவது பண்ணிருக்கலாம்ல. கம்முன்னு இருனே, பிள்ளைங்களுக்கு இதை வாங்கிட்டு வா, நான் காசு தரேன். என்ன பண்ணட்டும்? நம்ம சொன்னா என்ன கேட்கவா போறாங்க? நீங்களே ஏதோ ஒண்ணு பார்த்து பண்ணுங்க. சரி, வாங்கிட்டு வரேன், போதுமா? பாட்டி இல்ல எனக்கும். ஆமா, வாங்கிட்டு வந்து போட்டா எல்லாத்தையும் இவங்க தின்னு தான் தள்ளிடுவாங்க. ஆள் ஆளுக்கு ஒரு பீஸ் தான் சாப்பிடுவாங்க. அதுக்கு மேல சாப்பிடுங்கன்னு சொன்னாலும் சாப்பிட மாட்டாங்க. அதுக்கு இவ்வளவு ஒரு ஆர்ப்பாட்டம். சாப்பிடாம மட்டும் இருங்க, இங்க குத்தி அங்க எடுத்துறேன். சரி தங்கம், போவோம். அப்பா, ரெண்டு பேரும் போவேணாம், கம்முனு வீட்டோட கடங்க. நீங்க போயிட்டு வாங்க, அப்படியே நின்னுட்டு இருக்காம.
அப்பா கிட்ட காசு இல்ல, இப்பயே கறி எடுக்கிறதுக்கு அத்தை தான் காசு தராங்க. வெளியே போனாலும் சும்மாவா போவீங்க? அது வேணும் இது வேணும்னு கூட உங்க அப்பாவை ஒரு வழி ஆக்கி போடுவீங்க. கம்முனு இருங்கன்னா கேக்குறதும் இல்ல. சரி விடு விடு, சின்ன பிள்ளை ஆசைப்பட்டு கேக்குறா, கூட்டிட்டு போயிட்டு வாரேன். என்னமோ பண்ணுங்க, ஆனா வெளியே போய் அது கேட்டாங்க இது கேட்டாங்கன்னு சொல்லி கடனை உடனே வாங்கி ஏதாவது வாங்கி கொடுத்தீங்கன்னு எனக்கு தெரிஞ்சது அப்புறம் என்ன நடக்கும்னு தெரியாது. ஆமா ஆமா, நீங்க கேட்க மாட்டீங்க, எங்களுக்கு தெரியும். அலசி விட்டேன், எந்திரிச்சுக்கம்மா. காசு எடுத்துட்டு வந்துடுறேன். என்ன சாப்பாடு குழம்பு எதுவும் வச்சு அங்கே தோட்டத்தில் பெரியப்பாவுக்கும் முத்துக்கும் கொடுப்போமா என்ன? ஐயோ சத்தம் கித்தம் போட்டு சொல்லிடாதீங்க. பூமாரி காதில் இது விழுந்துச்சுன்னா அவளுக்கு கோபம் வந்துடும், உங்களுக்கே தெரியுமில்ல. ஆ சரி சரி. அவளுக்கு ஏற்கனவே அந்த குடும்பம்னா ஆகாது. என்னதான் இருந்தாலும் பெரியப்பாவும் அவங்களோட சேர்ந்தவங்க தானே சொல்லிட்டு வெறுத்து ஒதுக்கிட்டு இருக்கா. இதில் வேற நம்ம கொடுக்க போய் அதுக்கும் நம்மக்கிட்ட எதுவும் கோவிச்சுக்குவா. அதனால தான் சொல்கிறேன், நான் பொறுமையே எடுத்து தரேன், அப்போ கொண்டு போய் கொடுங்க. ஆ ஆ சரி சரி.
பால்மா
ஏனே இதுதான் பால் கொண்டு வர நேரமா?
அம்மா பண்றது தங்கச்சி, அங்க இங்கன்னு சுத்தி கொடுத்துட்டு வரதுக்குள்ள மணி ஆகி போச்சு.
வேண்டானே.
லேட்டா கொஞ்சம் வந்தனால வேணான்னு சொல்றியா?
ஐயோ அதுக்காகலாம் ஒன்றும் இல்லைனே. என்னைக்கும் பால் காய வச்சு பையனுக்கு தான் கொடுப்பேன். இன்னைக்கு அவனுக்கு ஏபிசி ஜூஸ் போட்டு கொடுத்துட்டேனே, பழமெல்லாம் போட்டு. அதனால பால் வேண்டாம், தப்பாக எடுத்துக்காதீங்க. நாளைக்கு வாங்கிக்கிறேன். நாளைக்கு தான் ஆப்பிள் ஜூஸ் போடுவேன், அதில் ஊற்றி கொடுத்தா நல்லா இருக்கும்.
ஏடி வீட்டுல அவன் மட்டும் தான் இருக்கானா? ஏன் நானே இருக்கனா இல்ல வேற எங்கிட்டும் போயிட்டானா?
என்ன இப்போ உனக்கு பிரச்சனை?
ஏடி அவனுக்கு சொல்றியே, நான் இந்த வீட்டுல தானே இருக்கேன். ஏன் அந்த பாலை வாங்கி எனக்கு ஒரு காப்பி தண்ணி வச்சு கொடுக்கணும்னு இல்ல? எப்ப பார்த்தாலும் வர காப்பியை வச்சே ஊத்துறா. கேட்டா நம்ம இன்னும் கொஞ்சம் வசதி வரணும் வசதி வரணும்னு பண்றடி அநியாயம் பண்ற கூத்து.
சும்மா கடுப்பேத்திக்கிட்டு இருக்காத. வெளியில வேலைக்கு போகும்போது அங்கே பால் காப்பி தானே ஊத்துறாங்க. வீட்டில் வர காப்பி குடிச்சா ஒன்றும் குறைஞ்சிட மாட்டேன்.
பாத்துக்கோங்க சங்கரனே, பாத்துக்கோங்க, என் நிலைமை எப்படி இருக்குன்னு பாத்துக்கோங்க. சரியா சரியா, வாரேன் வாரேன்.
வர்றவங்க முன்னாடியில மானத்தை வாங்கிட்டு இருக்க. இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, சோத்துல எதையாவது வச்சிருவேன் பாத்துக்க.
நீ எதுக்குடி அதை தனியா வைக்கிற? நீ வைக்கிறதே அந்த மாதிரி தானே இருக்குது. ஆத்தாடி, எவன் கதை என் பின்னாடிதான் உட்காந்துருக்கானா? இது தெரியாமல சத்தமா பேசிவிட்டேன். உன் கதை முடியும் நேரம் இது. எப்பா உன் கதை முடியும் நேரம் இது. அம்மா அப்பா பாவம், இதுக்கு மேல உடம்பு தாங்காது.
சரிடாமா, பிள்ளைங்கள பத்திரமா பாத்துக்க சரியா? அங்க இங்கன்னு விட்டுக்கிட்டு இருக்காத, ஏன்னா காலமே கெட்டு போய் கிடக்குது. அடுத்த வீடு விட்டாலே பிரச்சனை தான் சரியா? ஆ சரி சரி சரி. ஆ சரிம்மா, என்ன பண்றது? அடுத்து என்ன ஆயுத பூஜை வரும், பிள்ளைங்களெல்லாம் கூட்டிக்கிட்டு வாமா.
ஆ சரி.
சரி, உங்க அப்பா தான் பால் ஊத்துறதுக்கு போயிருக்காரு, இன்னும் வரல. வந்தோடனே தான் என்ன ஏதுன்னு தெரியும். ஆ சரி சரி சரிம்மா, நீ என்னன்னு பாரு, அப்புறமேட்டுக்கு நான் பேசுறேன். ஆ வந்துட்டீங்களா?
ஆ வந்தாச்சு வந்தாச்சு.
என்ன வியாபாரம் ஆச்சா?
ஆ ஆ, எல்லாமே இன்னைக்கு வியாபாரம் ஆயிடுச்சு. என்ன எல்லாம் இன்னைக்கு லேட்டை லேட் பண்ணிட்டீங்க லேட் பண்ணிட்டீங்கன்னு தான் புலம்பிட்டு இருந்தாங்க.
என்ன பண்றது, நேத்தா தூங்கிட்டான், இல்லைன்னா நேரம் எந்திரிச்சு ஊத்திருக்கலாம் தான். புள்ள இப்பதான் போன் போட்டா.
என்ன சொன்னா மாப்பிள்ளை சம்மந்தி வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா? எப்படி இருக்காங்களா என் குட்டிங்க?
எல்லாரும் நல்லா இருக்காங்கங்க. ஹம், பிள்ளைங்க தான் கண்ணுக்குள்ளேயே இருக்குது. இங்க இருந்தாங்கன்னா கூட தூக்கி கொஞ்சலாம். என்ன பண்றது?
என்ன பண்றது, அவங்கவுங்களுக்கு வேலை வாய்ப்புன்னு வெளியே அமைஞ்சிருச்சுன்னா அப்புறம் அங்கிட்டு தான் போவாங்க, இங்கேவா இருப்பாங்க?
இல்லைங்க, ஒரு காலத்துல எப்படி இருந்த ஊரு, அஹ், எல்லாம் அவ்வளோ பெரிய வீடுங்க, எல்லாம் அந்த வெள்ளத்துல அடிச்சுக்கிட்டு போய் ஒருத்தருக்கும் எந்த காசு பணம் இல்லாம இருக்கிறதையும் கிடைக்கிறதையும் வச்சு குடிசையை போட்டு இப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அந்த ராத்திரி மட்டும் வராம இருந்திருந்தா இன்னைக்கு எல்லாரோட வாழ்க்கையும் எப்படியெல்லாம் இருந்திருக்கும். அஹ், நம்ம பிள்ளைங்களும் இன்னைக்கு நம்ம கூடயே இருந்திருப்பாங்க. எல்லாம் இன்னைக்கு பாருங்க, எல்லாம் தனித்தனியா ஒவ்வொரு இடத்துல.
என்ன பண்றதுமா, எது நடக்கணும்னு விதி இருக்கோ அது நடந்து தானே தீரும்.
இல்லைங்க, அம்பிட்டு கஷ்டமா இருக்கு. காசு பணம்னு எல்லாமே அதுல அ- சரிவுல அடிச்சுக்கிட்டு போயிருச்சு. எதுவுமே இல்லாம ஒரு வாழ்க்கையை மறுபடியும் ஜீரோல இருந்து ஆரம்பிச்சு கொண்டு வரதுக்குள்ள எவ்வளோ கஷ்டம், எவ்வளோ போராட்டம்.
விடு விடு, அந்த மலைச்சரிவும் வெள்ளமும் வராம இருந்திருந்தா எல்லாமே நல்லா தான் இருந்திருக்கும். ஆனா என்ன, யாருக்கும் உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லாம ஏதோ கடவுள் காப்பாத்திட்டார்ல, அதை நினைச்சு சந்தோஷப்படு.
ஆமாங்க.